ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த அன்பர்கள், இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு என்ன மாதிரி எந்த எப்பேற்பட்ட பலனை எல்லாம் தரகிறதுன்னு சொல்லிட்டு இப்ப நாம பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலம் விரயஸ்தானத்தில் இருந்த குரு மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து உங்க ஜென்மத்திலே வர, அப்ப இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்க்கும்போது இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியிலேயே இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ஆண்டு பலன்களோடு இணைந்து வருது ஒரு சிறப்பான விஷயம் தான் நம்ம சொல்லலாம். புது வருஷம் பிறந்தாலும் குரு பெயர்ச்சி இருக்கிறது நமக்கு ஒரு அபரிவிதமான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இருக்கிறதுலே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அப்ப அவர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார், ஒரு மாற்றத்தையும் கொடுப்பார், ஒரு ஏற்றத்தையும் கொடுக்க வைப்பார். நம்பிக்கை இழக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு நம்பிக்கை கொடுக்கறது யாருன்னா குரு தான். அப்ப குரு அருள் இருந்தால் திருவருள் நமக்கு கிடைக்கும்னு சொல்றோம். அப்ப குரு அருள்னா என்ன, நம்ம அந்த குரு வந்து நம்முடைய ராசியில எங்கெங்க சஞ்சாரம் செய்கிறாரோ அந்தந்த இடத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்றத்தை உண்டு பண்ணுவாரு. அப்ப நம்ம கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக அவர் இருக்க மாட்டார். அப்படியே என்னாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசு அனுபவத்தை கொடுத்து தன்னை மெருகேற்றி அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதுதான் இந்த குருன்னு எடுத்துக்கலாம். அப்ப ஜென்ம குரு ராமரவணத்திலேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ராமரவணத்தில நம்ம காட்டுக்கு போயிருதா இல்லை. இதுவரை நான் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு உள்ளூர்ல எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, உள்ளூர் கம்பெனில வேலை செய்ய பிடிக்கல, உள்ளூர்ல தொழில் பண்ண எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா நீங்க உங்களுக்கு வெளி மாநிலத்துக்கோ அல்லது அப்ராட் போகக்கூடிய நேர காலங்கள்ல உங்களுக்கு உருவாகும். இப்ப இதன் மூலமாக உங்கள் தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். மனுஷனுக்கு பிறந்து அதை பொழுது முடிஞ்சு பொழுது போனா என்ன வேணும், சந்தோஷம் வேணும், பணம் காசு வேணும், என்ன சேர்ந்தவங்க சந்தோஷமா இருக்கணும், நான் பிறருக்கு கொடுக்க இடத்துல இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படி பார்க்கையில உங்க ராசியிலே இருந்து அவர் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும், ராசியிலே இருந்து ஏழாம் வீட்டை ஏழாம் பார்வையாகும், உங்க ராசியிலே இருந்து ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை அவர் பார்க்கணும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடம்னா பூர்வீகம், குலதெய்வம், சொந்தம், பந்தத்தை சொல்லக்கூடியது, உங்க குழந்தையை சொல்லக்கூடியது, ஆழ் மனதை பற்றி சொல்லக்கூடியது. அப்ப என் ஆழ் மனதுன்னா என்னெல்லாம் நீங்க நினைச்சுக்கணும், என் ஆழ் மனதுல நான் இதெல்லாம் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற கிரகம் இப்ப அதுக்கான அந்த கிரகம் உங்களுக்கு வழி வகுத்து கொடுக்கும். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, யாருடைய உதவி நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை, தனிச்சு நின்று நீங்க ஜெயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு அது கொடுக்கும். அவங்க ராசியினுடைய ஏழாம் இடத்தை பார்க்க, ஏழாம் இடத்து சமூகம், நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களை சொல்லக்கூடியது, லைஃப் பார்ட்னரை சொல்லக்கூடியது, நண்பர்களை குறிக்கக்கூடியது, நம்ம பார்ட்னர்ல பிசினஸ் செய்யறோமா அவங்கள எல்லாம் குறிக்கக்கூடியது. அப்போ இவங்க மூலியமா இருந்த பிரச்சனைகள் ஒண்ணு தீரும். இல்லைன்னா புதுசா இவங்களோட சேர்ந்து நாம வந்து ஒரு தொழில் ஆரம்பிப்போம், அல்லது இவங்களோட ஒரு நம்பிக்கை கொடுத்து நமக்கு தேவையான விஷயம் எல்லாம் நமக்கு நடக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பாக்குறதுனால தெய்வாம்சம் உங்களுக்கு கிடைக்கும். பட்டம், பதவி, பெயரு, புகழ், அந்தஸ்து, அப்பா வழியில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது, இல்ல அப்பாவால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியது, சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் அதை மறந்துட்டு வாழக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, ஒரு தொழிலும் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப உங்களுக்கு தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். இதுல முக்கியமாக பால் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், பருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில், அல்லது வந்து கப்பல் சார்ந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இதுல பெட்ரோல் பங்க் அல்லது ஆயில் சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு தொழில் செய்பவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாமே இது ஒரு ஏற்றமிகு ஒரு ஆண்டாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்தை நாம அளவில்லாம அனுபவிக்கிறதுக்கு நீங்க கால நேரம் ஒதுக்கி நீங்க உங்க ஷெட்யூல்ல கால நேரம் ஒதுக்கி நீங்க வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் உங்களுக்கு. இதுல முக்கியமாக சிலருக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் முதல் குழந்தை, இரண்டாம் இடம் வந்து ஏழாம் பாவம் வந்து இரண்டாவது குழந்தை சொல்லக்கூடிய. அப்ப இது மாதிரி உங்களுக்கு இரண்டாவது குழந்தையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த குழந்தையெல்லாம் உங்களுடைய உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் அந்தஸ்து தர மாதிரி இருக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ திருமணங்களும் சிறப்பாக இருக்கும், குழந்தை பாகமும் சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு அல்ல பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் கூட நம்ம சொல்லலாம். அப்ப படிக்கும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? இதுல இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நமக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கு. போன வருஷம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5வது 6வது படிச்சிருக்கலாம், அது 10வது 12 காலேஜ் எது படிச்சிருந்தாலும் கொஞ்சம் டல்லா தான் இருந்தது. என்னால புரிஞ்சுக்கவே முடியல. நான் பிரில்லியண்டா தான் இருப்பேன், டாப்பரா தான் இருப்பேன் ஸ்கூல்ல. ஆனா இப்ப என்னால அது முடியாம ரொம்ப தடுமாற்றத்தோட இருந்தவங்களுக்கு எல்லாமே இது ஒரு கோல்டன் பீரியடே சொல்லலாம். நீங்க எல்லா முயற்சிக்கும் உங்களுக்கு எல்லாமே வழி. கண்டிப்பாக லட்சுமி அயக்ரீவரை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க சனிக்கிழமையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அனுதினமும் நீங்க வந்து லட்சுமி அயக்ரீவரை பிரார்த்தனை பண்ணுங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் அயக்ரீவம் உபாஸ்மகே என்று சொல்லக்கூடிய தெய்வாம்சமுடைய தெய்வீக மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ லட்சுமி அயக்ரீவருடைய இந்த ஸ்லோகத்தை அனுதினமும் நீங்க இருவேளையும் 11 முறை பாராயணம் செய்துட்டு நீங்க என்னென்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு தொழில் ரீதியாக என்னென்ன கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் பகவான் கிருபையால உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்போ கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு இருந்தாதான் ஒரு விஷயத்துல வெற்றி காண முடியும். இருளில் நாம இருளை அகற்ற வேணும்னா நமக்கு ஒளி வேணும். அந்த ஒளி தான் கடவுள். நமக்கு ஞானத்தையும் அனுகிரகத்தையும் தரணும்னா நமக்கு கடவுள் தான் ஒளி. அப்ப அந்த மாதிரி ஒரு நேரம் உங்களுக்கு இருக்கு. அதனால படிப்புல நல்ல நிலைமை உங்களுக்கு நீங்க வரலாம். முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா புவியியல் சார்ந்த அல்லது வந்து பாத்தீங்கன்னா வாகனத்தை என்ஜினியரிங் இது சம்பந்தப்பட்ட தொழில் படிக்கிறவங்க, தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு எல்லாமே மதிப்பு மரியாதை எல்லாம் உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு காலகட்டம்னு நம்ம சொல்லலாம். முக்கியமாக இது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டையும் உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டையும் பார்க்குது. அப்போ என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா 9ஆம் இடம் எடுத்துக்கிட்டாலே வெளியூர் வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும், அல்லது உங்க தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நிலையை கொடுக்கும். குடும்ப குட்டியோட சந்தோஷமா நீங்க இருக்கிறதுக்கான நிறைய வழிவகைகள்லாம் உங்களுக்கு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. வியாபார அபிவிருத்தி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அது சுய தொழிலாகட்டும் அல்லது வேலைக்கு செய்யக்கூடிய அமைப்பாகட்டும், இது சரியான காலகட்டம் என்று நம்ம சொல்லலாம் உங்களுக்கு. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு எப்படி, அரசியல்வாதிகளை இந்த ராசிக்காரங்க இருந்தாலே நல்ல ஏற்றம் தான் இருக்கும். மன கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். வார்த்தை ஜாலங்களை ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். வார்த்தை ஜாலத்தை நிறைய வாக்குறுதி கொடுத்துட்டு தொண்டர்களுக்கு செய்ய முடியாம அல்லது போட்டிகளை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயினும் இந்த காலத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அரசியலையும் சரி, அரசாங்க தொழில் செய்யக்கூடியவங்களும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாமே தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், தயாரிப்பாளர்களாக எடிட்டர் ஆகட்டும் அல்லது கேமராமேனாக இருக்கட்டும், சின்ன திரை பெரிய திரை நடிகர்களாக, டாப் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய முக்கியமான நடிகர்களாகட்டும், இவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு புது புது பட ஒப்பந்தம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல காமெடி நடிகராக இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்குங்க. எனக்கு நிறைய வந்து நான் எதிர்பார்த்திருந்தேன், அதெல்லாம் இந்த வருஷம் எனக்கு கடந்த காலம் நடக்கலன்றவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் ஒரு புது முயற்சியும் உங்களுக்கு எல்லாமே வெற்றி காண வைக்கும். நம்பிக்கை தாங்க உங்க வாழ்க்கை. நம்பிக்கை மனுஷனுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில அவங்க உயர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த கிரக சஞ்சாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 95% சிறந்த பலனையை உங்களுக்கு கொடுக்குது. இந்த ஆண்டு பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு மிக்க ஒரு ஒளிமிக்க ஆண்டாகவே அமையும். நன்றி, வணக்கம்.